அரசாங்கத்துக்கு கிடைக்க வேண்டிய சொத்தை அபகரித்த கூடுவாஞ்சேரி ஏடி சுந்தரமூர்த்தி மின்சார வாரியத்திற்கு இலவச நிலம் வாங்காமல் எப்படி இவர்கள் ஆயிரத்தி நானூறு இணைப்புகள் வழங்கலாம்? வணக்கம். கூடுவாஞ்சேரி மின்சார வாரியத்தை பற்றி பார்ப்போம். அதற்கு முன்பு கூடுவாஞ்சேரி மின்சார வாரியத்தில் ஏடியாக பணிபுரிபவர் சுந்தரமூர்த்தி இவர்தாங்க. அதே போல செங்கல்பட்டு மாவட்டத்தில் எஸ்சியாக ப பணிபுரிபவர் யார் என்றால் அருணாச்சலம், இவர்தான் அருணாச்சலம். இவங்க ரெண்டு பேரும் அடிக்கிற கூட்டு கொள்ளையில மின்சார வாரியமே சரிஞ்சு போச்சு. அது எப்படின்னு பார்ப்போம். கூடுவாஞ்சேரியில பெருமாட்டுநல்லூர் அப்படின்னு ஒரு பகுதி இருக்கு. இங்க அர்பன் ரைஸ் என்ற ஒரு அப்பார்ட்மெண்ட்டு அடுக்குமாடி குடியிருப்பு கட்டி விற்பனை செஞ்சிருக்காங்க. மொத்தம் ஆயிரத்தி நானூறு இணைப்புகள். எவ்வளவு? ஆயிரத்தி நானூறு இணைப்புகள் கொடுக்கப்பட்டுள்ளது. மிக அவசர அவசரமாக கொடுக்கப்பட்டுள்ளது. ஆயிரத்தி நானூறு இணைப்பு கொடுக்க வேண்டும் என்றால் சட்ட விதியின்படி நானூறு மீட்டர், அதாவது எட்டாயிரம் சதுரடி நிலத்தை அந்த பில்டர் மின்சார வாரியத்துக்கு இலவசமாக பதிவு பண்ணி கொடுக்கணும். அதுக்கு பின்புதான் இவ்வளவு பெரிய ஒரு இணைப்பை வழங்க வேண்டும். இதை ஏன் இவர்கள் செய்யவில்லை? அடுத்தது பார்த்தீங்கன்னா இந்த எட்டாயிரம் சதுரடிங்கிறது மூணே கால் கிரவுண்டு. மூணே கால் கிரவுண்டுன்னா ஒரு கிரவுண்டு ஐம்பது லட்சம் ரூபாய் நிற்கிறாங்க. மூணே கால் கிரவுண்டு ஒன்னே முக்கால் கோடி. இதை எந்த பில்டராவது கொடுப்பானா? திங்க் பண்ணிப்பார். இந்த ஏடி என்ன பண்ணிட்டாரு, அட ஏன் ஏன் மூணே கால் கிரவுண்டு அரசுக்கு கொடுக்குறீங்க, எனக்கு ஒரு ஒரு கோடி கொடுங்க, நான் வாங்கிட்டு இப்படியே போறேன்னு வாங்கிட்டு வந்துட்டான். வாங்கிட்டு வந்து பங்கு போட்டாங்க. இது குறித்து தகவல் அறியும் உரிமை சட்டத்தில் தகவல் கேட்டா தகவல் கொடுக்கல. தகவல் ஆணையத்திற்கு மேல்முறையீடு போயிருக்கு. அங்க மட்டும் என்ன, அச்சந்தரனா இருக்கான், அங்கேயும் கபோதி தான் இருக்கான். அங்க இபி டிபார்ட்மெண்ட்னு ஒண்ணு இருக்கு. உடனே இவனை கூப்பிட்டு ஒரு அமௌண்ட் வாங்கிக்குவான். நமக்கு வந்து இது இல்லை இது இல்லைன்னு ஏதாவது ஒரு பதில கொடுத்துருவான். இதுதான் நடக்கும், இதுதான் சட்டம், இதுதான் திராவிட மாடல், இதுதான் கோபாலபுரத்து கோல்.
மக்களே புரிந்து கொள்ளுங்கள். இது மட்டும் இல்லாம இவங்க ஏதோ நம்ம வாங்கிட்டோம் அப்படின்னு எதிர்பார்க்குறாங்க. ஒரு வீட்டுக்கு ஒரு இணைப்புக்கு இருபத்தஞ்சாயிரம் வாங்கியிருக்காங்க. ஆயிரத்தி நானூறு கனெக்ஷன் மின் இணைப்புக்கு எவ்வளவுன்னு நீங்களே கணக்கு போட்டுக்கோங்க. போட்டு வாங்கிட்டு பங்கு போட்டாங்க. ஆனா நான் விடுற மாதிரி இல்லை. இவங்க நினைச்சுக்கிட்டாங்க நம்ம கிட்ட தான் ஆதாரம் இருக்கு, இவங்ககிட்ட ஒண்ணும் இல்லைன்னு. நான் எல்லா ஆதாரமும் எடுத்துட்டேன். ஆட்சி தகவல் உரிமை சட்டத்துல எது கேட்டிருக்கேன்னா நீங்க என்ன பதில் கொடுப்பீங்கன்னு பார்த்துட்டு இருக்கேன், என்ன பதில் வருகிறதுன்னு பார்த்துக்கிட்டு இருக்கேன். எப்படியும் கோர்ட்டுக்கு போவேன். உங்களை கூண்டில் ஏற்றி ஒரு நாளாவது தூக்கி உள்ள வைக்காம விட மாட்டேன். பார்த்து பத்திரிகையில செய்தி போடுறோம், உன்னால முடிஞ்சா என் மேல கேஸ் போடு, பார்த்துருவோம், வழக்கு போடு, சட்டப்படி என்னவோ அதை செய், குறுக்கு வழியில போவேன். ஆனா நான் சட்டப்படி போவேன் என்று கேட்டுக்கொள்கிறேன். மேலும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.